குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Dhanusu Rasi Palan மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று அன்பு, மகிழ்ச்சி, புதிய சந்தர்ப்பங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சி தரும் தகவல்கள் கிடைக்கும். உத்தியோக வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டு பெறும் வாய்ப்பு உருவாகும். புதிய சிந்தனைகள் தோன்றும் என்பதால் உங்களது செயல் திட்டங்களை ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. நெருக்கடியான சூழ்நிலைகள் மாறும் என்பதால் உங்களை நம்பி தெளிவாக செயல்படலாம். ஆன்மீகப் பணிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரம் தொடர்பான சில நுட்பங்களை புரிந்து கொண்டு உங்களது வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒன்று. குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் அல்லது குடும்பத்தினரின் குழந்தைகள் மூலம் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். அவர்களின் முன்னேற்றம், செயல்பாடு குறித்து மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். அவர்களுக்கு உற்சாகமூட்டுவதற்கான சிறப்பான தருணமாக இது அமையும். குழந்தைகள் தொடர்பான திட்டங்களில் உங்கள் ஆதரவும் கவனமும் அதிகரிக்கும். இரண்டு. உத்தியோகப் பணிகளில் மாற்றம் ஏற்படும். உங்கள் வேலைத்துறையில் மாற்றம் அல்லது பதவி உயர்வு போன்ற நிகழ்வுகள் ஏற்படலாம். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் அல்லது மாற்றுத் தொழில் நடத்தலில் ஆர்வம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு புதிய பொறுப்புகளை ஏற்கும் மனப்பான்மையுடன் இருங்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும், ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். மூன்று. பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். இன்று உங்களது சுற்று வட்டாரத்தில் பிரபலமான நல்கதர் நிறைந்த மனிதர்களை சந்திக்க வாய்ப்பு ஏற்படும். இந்த அறிமுகங்கள் உங்களது தொழில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவலாம். புதிய தொடர்புகள் மூலம் வளர்ச்சி மற்றும் வாய்ப்புகளை ஆராயும் நிலை உருவாகும். சிறந்த எண்ணங்களை பகிர்ந்து புதிய பயணத்தை தொடங்குவது நல்லது. நான்கு. திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டு பெறுவீர்கள். உங்களது சாதனைகள் மற்றும் திறமைகள் வெளிப்படும் நாளாக இது அமையும். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் செயல்கள் மற்றவர்களின் பாராட்டுகளை பெறும். உங்களது வேலை, தனிப்பட்ட திறமைகள் மற்றும் ஆர்வத்துறைகள் சிறப்பாக படைக்கும். உங்களது வாக்குத்திறனும் முடிவெடுக்கும் திறனும் பயனளிக்கும். ஐந்து. மனதில் புதிய சிந்தனைகள் உருவாகும். புதிய திட்டங்கள், இலக்குகள் பற்றிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். புதிய செயல்பாடுகளை துவக்குவதற்கான நல்ல யோசனைகள் வரலாம். இந்த சிந்தனைகளை நல்ல முறையில் செயல்படுத்த திட்டமிடுவது நல்லது. ஆறு. நெருக்கடியான சூழ்நிலைகள் மாறும். கடந்த நாட்களில் இருந்த பிரச்சனைகள் குறைந்து சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரித்து தடைகளை தாண்டி முன்னேற வேண்டும். நெருக்கடி தரும் விஷயங்களில் தகுந்த தீர்வுகள் கிடைக்கும்.
உங்கள் அமைதியின்மை குறைந்து மனநிலை தெளிவடையும். ஏழு. ஆன்மீகப் பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். ஆன்மீகத்தில் அர்ப்பணிப்பு அதிகரிக்கும். தியானம், யோகா, பஜனை, பக்தி வழிபாடுகள் செய்யும் எண்ணம் வரும். எட்டு. வியாபார விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு புதிய நுணுக்கங்கள் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் மகிழ்ச்சியான நாள். குழந்தைகள் சார்ந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பூராடம் அறிமுகங்கள் கிடைக்கும். புதிய மனிதர்களை சந்தித்து பயன்பெறலாம். உத்திராடம் புரிதல் உண்டாகும். புதிய விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் அதிகரிக்கும்.